வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இனிய மாலை வணக்கங்க. ஒரு தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஹாப்பியான news. So N T P C graduate N T P C graduate C B T ஒன்னோடைய result release ஆயிடுச்சு. என்டிபிசி கிராஜுவேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிபிடி ஒன்னோடைய ரிசல்ட் அவுட். இந்த ரிசல்ட்டை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணது அப்படின்னா, நேத்தே நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டு நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்ஸ்ட் ஆர்ஆர்பி போர்டு அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இங்கேயே நான் சொன்னேன் இந்த ரிசல்ட் எதிர்பார்க்கலான்னு. ஏன் அப்படின்னா, இவங்க குரூப் டியோட போட்டித் தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழுன்னு நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்ல இன்னைக்கு ஹியரிங்ல வாக்குவாதத்துல என்ன பண்ணாங்கன்னா, கேஸ் பெண்டிங்ல இருக்கிறப்போ அந்த கேட் அந்த கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதோட பெண்டிங் இருக்கிறப்போ நீங்க வந்து இதோட டேட் எப்படி அனௌன்ஸ் பண்ணலாம், ஸோ அதை நான் அதை வந்து ஹோல்ட் பண்றோம். அதாவது நவம்பர் இப்பவும் நவம்பர் செவன்டீன் எக்ஸாம் இல்லைன்னு எனக்கு சொல்ல முடியாது, பட் ஹோல்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அந்த கேஸ் எல்லாமே ஒரு அக்டோபர் அக்டோபர் முதல் வாரத்துக்குள்ள ஏதாவது ஸ்பீடா போய் முடிஞ்சா அதே நவம்பர் பதினேழு எக்ஸாமையும் நடத்தி போடுவாங்க. இதுல வந்து ட்விஸ்ட் இருக்கு. நவம்பர் பதினேழு நான் சொன்னேன், நீ படிக்கணும், நீ ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு தான். அதனால நவம்பர் ஏழு எந்த தேதியா வேணாலும் இருக்கட்டும், பட் நவம்பர் பதினேழுக்கு முன்னாடி எக்ஸாம் இல்லை, நவம்பர் பதினேழு எக்ஸாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நல்லா படிங்க. ஸோ அப்ப நான் அந்த வீடியோ பேசும்போது என்ன சொன்னேன்னா, இது மாதிரி ஏதாவது ஒரு பரபரப்பு வரப்போ கொஞ்சம் இது மாதிரியான டாக் அதிகமாக வலைத்தளங்கள் இருக்கிறப்ப என்டிபிசி அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு ஷார்ட் நோட்டீஸ் புது வேகன்சி ரிலேட்டடா இல்ல ஏதாவது ஒரு எக்ஸாமோட ரிசல்ட்டையோ விடாம இருக்கிற ரிசல்ட்டையோ எல்லாமே பண்ணுவாங்க, இதை அவங்க கையில எடுப்பாங்கன்னு சொன்னோம். இது ஏஎல்பி அங்க என்னைக்கு எக்ஸாம் கேன்சல் ஆகி அங்க பசங்க எல்லாம் அதர் ஸ்டேட்ல போய் சஃபர் ஆனாங்களோ அன்னைக்கு புது நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணி இப்படிதான் ஆஃப் பண்ணாங்க. அதையே தான் இன்னைக்கு கையில எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து தான். ஓகே, ஸோ எனிவே ஹாப்பி என்னன்னா ரிசல்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ கட் ஆஃப் என்ன கட் ஆஃப் வச்சிருக்காங்க, அதே போல வந்து உங்க இப்ப நான் சொன்னது ரிலேட்டடா நீங்களும் யோசிச்சிருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் சிம்ல தட்டிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன கட் ஆஃப் வச்சிருக்காங்க, சென்னை ஜோன்ல ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுடைய எப்படி போய் செக் பண்றது அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் Telegram link again again share பண்றேன் நண்பர்களே. ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆனதோடைய பிடிஎஃப் நான் டெலிகிராம்ல ஷேர் பண்ணிட்டேன். டெலிகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா பின் பண்ணியும் வச்சிருக்கேன். So just Boopathi Maths Telegram போங்க, பூபதி மேக்ஸ் லிங்க் பின் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதுல உள்ள போனீங்க அப்படின்னா ஸோ எல்லா வீடியோவோட லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கட் ஆஃப் மற்றும் அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டட், சென்னையில சென்னையில ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களோட இது டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் N T P C C B T one. சரி, இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா? அதாவது இந்த எக்ஸாம் வந்து ஃபிஃப்த் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து டுவெண்ட்டி ஃபோர்த் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்டிபிசி போட்டித் தேர்வு நடந்தது. ஸோ இப்போ நீங்க செக் பண்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னா உங்களோட ரோல் நம்பர் எடுத்துக்கோங்க. ரிஜிஸ்டர் நம்பர் இல்ல ரோல் நம்பர் எடுத்துக்கோங்க. ஓகே, அப்ப ரோல் நம்பர் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப்ல போயிட்டு பாத்தீங்கன்னா சர்ச் பட்டன் இருக்கும். அதோ இங்க பாருங்க, சர்ச் பட்டன் இருக்கு. இந்த பிடிஎஃப் நான் ஷேர் பண்றேன். உங்களோட ரோல் நம்பரை இந்த சர்ச் பட்டன்ல சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட நேம் லிஸ்ட் இங்க இருந்தது அப்படின்னா you are you got selected. நிறைய பேர் ரிஜிஸ்டர் நம்பரை சர்ச் பண்ணிட்டு நான் செலக்ட் ஆகலன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நண்பர்களே தெளிவா இருங்க, சரிங்களா? ரோல் நம்பர் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா சர்ச் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆர்டர் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பீங்க இல்லையா? அதாவது இவங்க கட் ஆஃப் அது அந்த ஆர்டருக்கு ரிலேட்டடா வந்து பாத்தீங்கன்னா short listed as per merit in first stage C B T considering their order of preference for various post. Okay, இதுல ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாமே செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமுக்கு போவீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த கதை தான் என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா candidate can view their individual scores and their qualifying status for second stage C B T by logging in through the link provided on the official website of the R R Bs. Guys, R R B ஓட அபிஷியல் வெப்சைட்லயும் நீங்க போய் என்ன பண்ணிக்கலாம்னா நீங்க குவாலிஃபை ஆயிருக்கீங்களா இல்லையாங்கிற ஸ்டேட்டஸையும் அதே போல உங்களோட மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிறதையும் என்ன பண்ணலாம்னா உங்களோட registration number and date of birth போட்டுக்கலாம். இந்த பிடிஎஃப்ல நீங்க ரிசல்ட்டை செக் பண்ணோம்னா ரோல் நம்பரை போட்டு செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆர்ஆர்பி சென்னையில போயிட்டு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம்னா செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா சொல்றாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதே தான் தமிழ், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் செகண்ட் ஸ்டேஜுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற ரோல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கு. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுடைய ரோல் நம்பர் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இதுல இருக்கு. இந்த பிடிஎஃப் நான் என்ன பண்ணிட்டேன் டெலிகிராம்ல ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது என்ன சார் அப்படின்னா சென்னை ஜோனுடைய கட் ஆஃப். இதுதான் சென்னை ஜோனுடைய கட் ஆஃப். இந்த கேட்டகரி நம்பர் ஓகேங்களா? ஸோ கேட்டகரி நம்பர் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா unreserved category, scheduled caste, scheduled tribe S T, O B C, E W S, E S M, அதுக்கு அடுத்து இந்த விஷுவலி இம்பேர்டு அது வந்து பாத்தீங்கன்னா அதோட கேட்டகரிஸ் எல்லாத்தையுமே கட் ஆஃபா கொடுத்துருக்காங்க. சரி, ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி நம்பர், அந்த அந்த போஸ்ட்கான category one two three four ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கேட்டகரி நம்பர். அந்த கேட்டகரி ஒன்ல வந்து அன்ரிசர்வ்க்கு எவ்வளவு கட் ஆஃப் வச்சிருக்காங்கன்னா seventy six point seven nine வச்சிருக்காங்க. எஸ்சிக்கு சிக்ஸ்டி செவன், அன்ரிசர்வுக்கும் எஸ்சிக்கும் பார்த்தீங்கன்னா நைன் மார்க் டிஃபரன்ஸ் இருக்கு. S T sixty one, O B C seventy four point three nine two two three. அன்ரிசர்வுக்கும் ஓபிசிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ரெண்டே மார்க். இடபிள்யூஎஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, இடபிள்யூஎஸ் வந்து போன டைம் எஸ்சி எஸ்டி விட குறைவாக இருந்தது, இந்த டைம் ஓபிசிக்கு டஃப் கொடுப்பாங்கன்னு. S seventy, E S M ex service man thirty four. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி டூ அன்ரிசர்வ்டு, அதுதான் ஹையஸ்ட் மார்க், எயிட்டி மார்க் கிட்ட வச்சிருக்காங்க, seventy nine point eight nine இருக்கு. எஸ்சிக்கு செவன்டி டூ, எஸ்டிக்கு அறுபத்தி ரெண்டு, ஓபிசி எழுபத்தெட்டு, இடபிள்யூஎஸ் எழுபத்தி நாலு, இஎஸ்எம் எக்ஸ் சர்வீஸ்மேன் நாற்பத்தி மூணு. இப்போ எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் இருந்தீங்கன்னா நான் அடிச்சு சொல்லுவேன், தயவு செஞ்சு நம்ம ஆப்ல இருக்கிறத பாருங்க. முப்பது மதிப்பெண்கள் எடுத்தீங்கனாலே பாஸ் சிபிடி டூக்கு நண்பர்களே. அண்ணா அண்ணா sir. Okay, unreserved category category த்ரீக்கு செவன்டி சிக்ஸ் வச்சிருக்காங்க, ஃபோருக்கு செவன்டி ஒன், ஃபைவ்க்கு செவன்டி, எஸ்சிக்கு sixty eight, sixty three, sixty three. So cut off எல்லாமே ஹையா தான் இருக்கு. அன்ரிசர்வ் வந்து பாத்தீங்கன்னா இதை விட இதை விட கட் ஆஃப் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சிக்ஸ் பிளஸ் ஃபைவ் பிளஸ் தான் அன்ரிசர்வுக்கு. சாரி, அன்ரிசர்வ்ங்கிற பாருங்க, அண்டர் கிராஜுவேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வேகன்சி கம்மி, அப்ளிகேஷன்ஸ் அதிகம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஓகே, ரெண்டாவது உங்களோட கேள்விகள் எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. ஆன்சர் கீ வந்து செவன்டி பிளஸ் டேஸ் ஆகுது, அதான் ரிசல்ட் வந்திருக்கு. நண்பா அருண்குமார் எஸ், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லலாம். But seventy seventy plus days wait பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விடணும்னு இல்லை. ஆன்சர் கீ வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி வித்தின் டென் டேஸ்ல கூட என்ன பண்ணிருக்கலாம், ரிசல்ட்டை விட்டுருக்கலாம். பட் அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கு. பட் சடனா இன்னைக்கு வந்தது என்னோட பார்வையில இப்போ ரீசெண்டா ஆர்ஆர்பி போர்டை நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் அப்படி நினைச்சேன். நேற்று கூட நான் சொன்னேன், சொன்ன அடுத்த நாள் வந்தது. Sir sixty three O B C roll number வரல sir. Sir how to check my R R B N T P C score? R R B N T P C score எப்படி செக் பண்ணலாம்னா இங்கே அவன் தெளிவாக கொடுத்துருந்தான். ஆர்ஆர்பி சென்னை போங்க, registration number date of birth போடுங்க, உங்க ஸ்கோரை செக் பண்ணலாம். ஸோ கண்டிப்பா இருக்கு. முருகன் ஹரிஸ் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஏஎல்பி ரிசல்ட் சிசிஏக்கு உங்க ப்ரெடிக்ஷன் சார். ஸோ கண்டிப்பா லெஸ் மார்க் தான், பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லணும், வாய்க்கு வந்து சொல்லக்கூடாது. நிறைய இடத்துல வந்து இப்படி இருக்கலாம்னு சொல்லி அது தவறா போயிருக்கு. அதனால வந்து அது ஒரு அனுபவத்துல கத்துக்கிட்டு ஒரு சரியான தகவலை கொடுத்துட்டு இருக்கேன். சார் ரோல் நம்பர் லிஸ்ட்ல இருக்கு, ஸ்கோர் எப்படி செக் பண்றது? சார் கங்க்ராச்சுலேஷன், சிபிடி டூ நீங்க கிளியர் பண்ணணும். Sir congratulation, all the best for C B T two. நம்மளது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லுங்க. ஸோ உங்களுடைய ஸ்கோர் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா தயவு செஞ்சு ஆர்ஆர்பி சென்னை போங்க, அங்க உங்களுடைய registration number date of birth போட்டு செக் பண்ணுங்க. எக்ஸாம் டேட் இன்னும் வரல, வந்தோடனே நான் சொல்றேன், அப்டேட் கிடைச்சோன்னே.
அபி அபிநாத் இளங்கோவன், ஆர்கனைசேஷன் மத்த பத்தி நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனல்லே வீடியோ இருக்கு. அந்த லிங்க் என்ன எடுத்து நான் ஷேர் பண்றேன், இல்லைன்னா நம்ம சேனல்லே போய் பாருங்க நண்பா. செவன்டி ஃபோர் கட் ஆஃப் முடிச்சு விட்டாங்க போங்க. ஸோ பெங்களூர் ஓகே, நான் சென்னை ஜோன் மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன், பெங்களூர் ஜோன் எடுத்துட்டு வரல. ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா டெலிகிராம்ல உங்களுக்கு நான் ஷேர் பண்றேமா. பெங்களூர் என்ன அப்படிங்கிறது நான் டெலிகிராம்ல என்ன பண்றேன்னா ஷேர் பண்றேன் நண்பர்களே. ஓகே, ஸோ கைஸ் இப்போ என்ன அப்படின்னா யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஜிஎஸ்ஜிகேல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க மேக்ஸ் ரீசனிங் சால்வ் பண்ணாமலாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா சிபிடி ஒன் கிளியர் பண்ணி சிபிடி டூக்கு போயிருக்க மாட்டீங்க. ஸோ ஜிஎஸ்ஜிகேல கொஞ்சம் அதிகமான ஃபோக்கஸ் பண்ணுங்க. எக்ஸாம் டேட் வந்ததுலேருந்து சிக்ஸ் மந்த்துக்கு பிஃபோர் கரண்ட் அஃபேர்ஸ் வேணும். கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிங்க. ஸோ இது சக்ஸஸ் ஆனவங்களுக்கு, சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பாதியை மாத்திராதீங்க. டிஃப்ரென்ஸ் பாருங்க, எங்க இம்ப்ரூவ் பண்ணலான்னு பாருங்க. அந்த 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 டிஃப்ரென்ஸ் மார்க் கம்மியா இருந்ததுன்னா ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி அதிகமா என்ன பண்ணுங்கன்னா மாத்தி கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜியை, அதாவது டைரக்ஷனை மாத்தாதீங்க, ஸ்ட்ராட்டஜியில என்ன தப்பு பண்ணீங்க, எங்க விட்டோம் அப்படிங்கிறத பாருங்க. அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒர்க்கை பாருங்க. இதுதான் என்னோட சஜஷன். இல்ல நான் ஒரு ஆறு மாசம் வெளில போயிட்டு வேற ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்க உட்காடுறேன் அப்படிங்கிறது சக்சஸை கொடுக்காது. ஏன்னா பதினோரு வருடம் இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்கேன். இதே ஃபீல்ட்லயே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி டே பை டே இம்ப்ரூவ் பண்ணவங்க சக்சஸ் ஆயிருக்காங்க. இல்ல கொஞ்ச நாள் வெளில போயிட்டு அப்புறம் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி வெளியில போனவங்க தான் இந்த ஃபீல்ட்ல அன்சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. இது நான் பார்த்த வரைக்கும் என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். எக்ஸாம் டேட் வந்து பிடிஎஃப்ல தேர்ட் வீக்னு போட்டிருக்கா. ஓகே, ஏதாவது செக் பண்ணுவோம். அப்ப ரிசல்ட்ல இருந்து தேர்ட் வீக்னா so be ready. Okay, so என்ன சொல்றாங்கன்னா second stage C B T for the post for the provisionally qualified candidates is tentatively scheduled guys third week of October twenty twenty-five. Third week of the October அப்படின்னா ஸோ கண்டிப்பா உங்களோட எக்ஸாம் அக்டோபர் பதினாலுக்கு அப்புறம் இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அக்டோபர் பதினாலுக்கு அப்புறம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இருபத்தி ஐந்து நாட்கள் இருபது நாட்கள் மட்டுமே உள்ளன. ஓகேங்களா, இன்னொரு இருபத்தைந்து நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன் நானும் பார்க்காம விட்டப்பதான் பாக்குறேன். Third week of the October twenty twenty five. So உங்களுடைய N T P C C B T two exam எப்போ அப்படின்னா அக்டோபர். அப்போ அக்டோபர் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க ஏப்ரல்ல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிக்க ஆரம்பிக்கணும், ஜிஎஸ்ஜிகே நல்லா படிக்க ஆரம்பிக்கணும். Third week of the October twenty twenty five. All these candidates shall be advised to the official website. Okay, so உங்களோட ஹால் டிக்கெட் பத்து நாளைக்கு முன்னாடி தான் வரும். அப்போ தேர்ட் வீக் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி. அப்போ அக்டோபர் அஞ்சாம் தேதி உங்களுக்கு என்ன வந்துடும் அப்படின்னா ஹால் டிக்கெட் வர ஆரம்பிச்சிரும்.
ஹால் டிக்கெட் வர ஆரம்பிச்சிட்டாலே கிட்டத்தட்ட எக்ஸாம் வந்த மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சிட்டி இன்டிமேஷன் வந்துட்டாலே அவன் எங்க அதர் ஸ்டேட்ல போடுறானா எங்க போடுறான்னு தெரியல. போன டைமும் சிபிடி டூ எல்லாமே அதர் ஸ்டேட்ல தான் போட்டிருந்தான். அப்ப இன்னைக்கு டேட் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பது. எனக்கு மினிமம் அக்டோபர் அஞ்சு ஆறு ஏழு எட்டு தேதிகள்ல வந்து நான் சிட்டி இன்டிமேஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்ப எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு நாள் தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாத மைண்ட் ஃப்ரீயா இருக்கக்கூடியது பதினஞ்சே நாட்கள் தான். ஸோ அப்ப பி கேர்ஃபுல் மக்கா, ஒரு very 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 important. Select ஆனவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ அக்டோபர் அஞ்சு கால் லெட்டர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆகுங்க. டெஸ்ட் போட்டு பாருங்க. ஏன்னா இங்க என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் தான் ஒரு இம்பார்ட்டன்டா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட், ஒரு டெஸ்ட் போதும். ரெண்டு டெஸ்ட் போறது வேஸ்ட். ஒரு test correction, current affairs, G S G K, இதை தவிர வேற எதுவுமே வேணாம். மேக்ஸ் ரீசனிங்ல என்ன பண்ணலாம்னா டெஸ்ட் போட்டுறோம். மேக்ஸ்ல ஃபார்முலாஸ் மட்டும். ஃபார்முலாஸ் எங்க போகலாம்? ஃபார்முலாஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரியா வால்யூம் இது மாதிரி ஃபார்முலாஸ் கொஞ்சம் ரீகால் பண்ணலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃபார்முலாஸ் கொஞ்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீகால் பண்ணலாம். என்னோட சஜஷன் அதுதான். ஓகே அம்மா, ரா மார்க் இல்லம்மா, நார்மலைசேஷன் மார்க்குமா இது. ரா மார்க் இல்லம்மா, ரா மார்க் இல்ல, இது நார்மலைசேஷன் மார்க் தான். ஓகே இல்ல Azhar, C B T two maths reasoning hundred percentage போட்டுருங்க. ஜிஎஸ்ஜிகேவும் பாதி போடாம கிளியர் பண்ண முடியாது நண்பா அசார். ஸோ will practice. பதினஞ்சு நாள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க sir. All the best Azhar. Okay so guys, வேற ஏதாவது கைஸ் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ நான் போடுறேன்ப்பா. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு கூட என்டிபிசி சிபிடி டூ அண்ட் இதுக்கு வந்து மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை பிளான் பண்ணி என்ன பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா நான் என்ன பண்றேன்னா பிளான் பண்ணி கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச எஃபர்ட் கண்டிப்பா இருக்கும். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம், பை பை you guys. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல எல்லா அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் அப்டேட்டே கொடுத்துருக்கோம். இது போல எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் சிபிடி அதாவது அண்டர் கிராஜுவேட்டுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தியுமே வந்து சேரும். கைஸ், ஜிஎஸ்ஜிகே லாஸ்ட் மினிட்ல வேணும் எனக்கு, ஜிஎஸ்ஜிகே லாஸ்ட் மினிட்ல ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஃபுல் கான்செப்ட் வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கு. என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கோர்ஸ் எடுத்துக்கோங்க. குரூப் டிக்கான பெஸ்ட் கோர்ஸும் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸும் நல்லாவே சூப்பரா என்ன பண்ணிருக்காங்க, ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.